எனது அன்பான வணக்கம். இந்த காதலை பற்றியும் சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்கான ஒரு தொடர்பான செய்திகளையும் தான் உங்களோட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். காதலிக்கும் அனைவருமே திருமணம் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு சந்திரபாபு ஒரு பாட்டு ஒன்று பாடுவார். அந்த மாதிரி இன்றைக்கி காதல் பண்ணுறவங்க அத்தனை பேரும் திருமணத்தில் போய் முடியுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. திருமணம் பண்ணிக்காமல் மரணத்தில் முடிகிற காதல் உண்டு, தோல்வியில் முடிகிற காதல் உண்டு. எல்லா காதலும் வெற்றி பெறக்கூடிய காதலாக இருப்பதில்லை. இதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நாங்கள் உண்மையாக தாங்க காதலிச்சோம். அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிராக தான் இருந்தோம். அது எப்படி போச்சு அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு அந்த கேள்வி கேட்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இது எத்தனையாவது காதல் தெரியுமா, ஒவ்வொன்றும் புட்டுக்கிட்டு போயிட்டுங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. நான் ஏதோ என் வாயில் வந்துருச்சு பாருங்க, அந்த மாதிரி பேசுகிறத கேட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி இருக்குதே, என்ன பண்ணுறது, ஏன் அவங்களால வெற்றி அடைய முடியவில்லை அப்படின்னா, அதுக்கு மனோதத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெற்றிக்கான செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் தோல்விக்கானதை ஒரு நாளும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிக்கானது என்ன, தோல்விக்கானது என்ன அப்படின்னு தெரிஞ்சாதானே நம்ம செய்யாமல் இருக்க முடியும். அதற்கு முக்கியமாக அவங்க குறிப்பிடுறாங்க, விதியில் வந்து வெற்றிக்கான விதி இருக்குது, அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி தான் கிடைக்கும். தோல்விக்கான விதி என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தோல்விக்கான விதி என்ன அப்படின்னா, முதல் விதி டென்ஷன். எல்லா வேலையும் ஒத்தி வைக்கிறது. ஏன்னா அதே நினைவு, செய்ய வேண்டிய வேலைகளை செய்யறதில்ல, பொறுப்புகளை செய்யறதில்ல, எப்போ பார்த்தாலும் வேற சிந்தனையே இருக்கிறதில்ல. அதே சிந்தனை தூங்கினாலும் எழுந்திரிச்சாலும் எந்த நேரமும் ஃபோனு, எந்த நேரமும் அதே பேச்சு, அதே சிந்தனை, அதே பார்வை அப்படியேவே இருக்கே, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னா அதுதான் தோல்விக்கு முதல் பாதை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களால ஒத்தி போட்டு ஒத்தி போட்டுக்கிட்டே போகிறது அவங்களுக்கு அந்த காதலையும் ஒத்தி போட்டுக்கொண்டே இருந்து ஒரு நாளைக்கு இல்லாமல் போயிடும். அந்த ஒத்தி போடக்கூடிய பழக்கம் என்ன பண்ணுமா, பிரபஞ்சத்தில் பதிஞ்சு இவங்களோட காதலை ஒத்தி போட ஆரம்பிக்குமா. அப்போ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் பார்த்தீங்களா? ஒத்தி போடவே கூடாது. உடனுக்குடன் ஒரு ஒரு வேலையை பொறுப்பாக செய்யணும். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நம்ம கவனம் பூரா அதுலேயே தானே இருக்குது, எனக்கு வேறு எதுவுமே செய்ய முடியலையே, எப்போ பார்த்தாலும் வேறு சிந்தனையே வரமாட்டேங்குது, வேலைக்கு போகணுன்னு தோணலை, குளிக்கணும்னு தோணலை, சாப்பிடணும்னு தோணலை, எதுவுமே எனக்கு தோணலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அது தோணாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எங்கே இந்த காதல் இப்படியே நம்ம பண்ணிகிட்ருக்கோமே, இதில் ஏதாவது ஒரு சின்ன நேற்று பேசினவங்க இன்றைக்கி பேசலையே, இது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு இந்த மண்டை எதையாவது யோசிக்க ஆரம்பித்து இது ஏதாவது ஏமாற்றமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சதுனால வேலை செய்யாத அந்த காதல் தோற்று தான் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மனசு வந்து தோல்வியை தாங்க தயாராக இருந்தால்தான் வெற்றியையும் அதால் தாங்க முடியுமா. தோல்வியை அதால் தாங்க முடியல அப்படின்னா எங்கே இவன் இந்த பொண்ணோ இவனோ கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னா அந்த வெற்றியை அவங்களால எப்படி தாங்க முடியும் அப்படின்னு பிரபஞ்சம் நினைக்குமா. அதனால் என்ன பண்ணுமா, ஜெயிக்கவே விடாதான். அதனால் என்ன ஏமாற்றங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து போய்கிட்டு நம்ம வேலையில் நம்ம வந்து பொறுப்பாக நடந்துக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த விதியை வந்து நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நம்ம திட்டமிட்ட காரியங்களை சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அலுவலகத்துக்கு போகணும், வீட்டு வேலையை கவனிக்கணும், இதையெல்லாம் விட்டுட்டு அதே காதல் காதல்னு கடந்தால் ஒன்றுத்துக்கும் ஆகாது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த காதல்ங்கிறது இளைஞர்களுக்கு மட்டும்தானே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அப்படி இல்லை. வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை மேலே காதல், பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு பணத்து மேலே காதல், குடும்பத்தில் நம்ம பிள்ளைங்க நல்லா வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு குடும்பத்து மேலே காதல், இப்படி எல்லா வகையிலேயும் இருக்கிறவங்க வெற்றியாளனாக வரணும், ஸ்போர்ட்ஸில் வரணும், படிப்பில் வரணும், அலுவலகத்தில் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே இந்த விதியோடு சேர்ந்தது தான். தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களால் வெற்றியை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறத இது சொல்லுதான். ரெண்டாவது என்னன்னா எதிர்மறை உணர்வு. ஒரு பத்து நாளைக்கு இது நடந்தே தீரும், இது நிகழ்ந்தே தீரும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறது. ஒரு பத்து நாள் கழிச்சு இது நடக்காமல் போயிட்டுன்னா அப்படின்னு நினச்ச உடனே என்ன செய்யுமா, அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, கிடுகிடு கிடு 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 கிடுன்னு ஆழ் மனசுக்கு போயிடுமா. போய் நடக்க விடுறாததுக்கு என்னென்ன வேலைகள் உண்டோ அதையெல்லாம் பண்ண ஆரம்பிக்குமா. இது எப்படிங்க அது அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு செடி வைக்கிறோம், விதை போடுறோம், அந்த விதை முளைச்சி செடியாது, தண்ணி ஊற்றுறோம், வேலி போடுறோம், எல்லாம் பாதுகாத்துக்கிட்டே இருக்கோம். திடீர்னு ஒரு நாளைக்கு ஆடோ மாடோ வந்து அந்த செடியை சாப்பிட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இத்தனை நாள் வளர்த்தனே, திடீர்னு இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னா நம்ம எதிர்மறை சிந்தனைகள் இருக்க அதுவும் தோல்விக்கான பாதையாம். இது நடக்காமல் போயிட்டுனா என்ன பண்ணுறதுன்னு ஒரு வினாடி நினச்சா கூட அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருமா. நல்லது வந்து ரொம்ப ஆழமாக பதியறதுக்கு நாளாகுங்க, கெட்டது சட்டுன்னு பதிஞ்சிரும். அந்த மாதிரி பதிஞ்சிருமா. பதிஞ்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அப்போ அடுத்தது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பயம் வரக்கூடாது. பயம் வந்தால் தானே நமக்கு வந்து என்ன பண்ணுறோம், நடக்காமல் போயிடுமோன்னு அடுத்தது ஏமாற்றம் நமக்கு வருது, பயம் வருது, சந்தேகம் வருது. இது எல்லாமே தோல்விக்கான படிக்கட்டுகளாம் அப்படின்னு அந்த இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, மனதை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா நாம் ஒரு செயலை செய்யும்போது அது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் செய்யணுமே தவிர, அது நடக்காமல் போனால் என்ன பண்ணுறது, அவள் என்னை விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, இதில் வேறு ஏதாவது தடை வந்துட்டுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறதும், எந்த நேரமும் டென்ஷன்லேயே இருக்கிறதும், எந்த நேரமும் சந்தேகத்தோடு இருக்கிறதும் நம்மளை கொண்டு போய் அந்த விஷயத்தை அடைய விடாமல் தடுக்கக்கூடிய தடுப்பு சுவர்கள் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிடுறார். யார் குறிப்பிடுறா? இந்த விஞ்ஞானத்தில் இந்த மனோதத்துவ விஞ்ஞானம் அறிந்தவர்கள் குறிப்பிடுறாங்க. அதனால் ஒன்று அடையணும் அப்படின்னு நினச்சா வெற்றியை மட்டும் நோக்கி போங்க, விஷயங்களை கரெக்டாக செய்யுங்க, பொறுப்பாக இருங்க, எந்த காரணத்தினாலையும் நீங்கள் பதட்டம் அடையாதீங்க, வந்து டென்ஷன் ஆகாதீங்க, சந்தேகப்படாதீங்க, தைரியமாக இருங்க, எல்லாம் நடக்கும். சரிங்களா? காதலில் ஜெயிக்க இதுதான் வழி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.